இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். யாராவது முதல் தடவையாய் என்னை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் உங்களை நான் விசேஷித்த விதமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். இது நீங்கள் என்னை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இது தற்செயலான காரியம் அல்ல. என் மூலமாக ஆண்டவர் உங்களோடு பேச போகிறார் என்று அர்த்தம். இன்றைய நாளிலே ஒரு வகையான ம- ம- மனிதர்களை பார்க்க போகிறோம். அவர்கள் public public success and private failure. இந்த மக்கள் வெளிப்புறமாக சக்சஸ்ஃபுல்லான மக்களாக இருந்தார்கள். ஆனால் அவருடைய பிரைவேட் லைஃப், அந்தரங்க வாழ்க்கை ஃபெயிலியராக இருந்தது. அந்த மக்களை பார்க்கலாம். மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்கள். அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் உரைத்தோம் அல்லவா? உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்றார்கள் என்பார்கள். அப்பொழுது நான், ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இது ஆண்டவருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வந்த வார்த்தைகள். இந்த பி- இந்த மக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் ஊழியக்காரர்கள், அவர்கள் வெளிப்புறமாக அவர்கள் சக்சஸ்ஃபுல்லா இருந்தார்கள். வெற்றிகரமான ஊழியத்தை அவர்கள் வெளிப்புறமாக செய்தவர்களாய் இருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய அந்தரங்க வாழ்க்கை அது தோல்வியான ஒரு அந்தரங்க வாழ்க்கையா இருந்தது. ஒரு லட்சம் பேர் நம்மை ஃபாலோ பண்ணியும் நாங்கள் ஆண்டவரை ஃபாலோ பண்ணவில்லை என்று சொன்னால், அல்லது ஆண்டவருக்கு நம்மை தெரியவில்லை என்று சொன்னால் அதில் என்ன பிரயோஜனம் பிரியமானவர்களே? இந்த மக்கள் சொன்னார்கள், இதையெல்லாம் செய்தார்கள், அவர்கள் உண்மையாகவே செய்தார்கள். ஆனால் ஆண்டவருக்கு அவர்களை தெரியாது. உலகம் இருக்கிற மக்கள் எல்லோருக்கும் அவர்களை தெரியும், ஆனால் ஆண்டவருக்கு அவர்களை தெரியாது. இதைவிட பரிதாபமான நிலைமை ஒன்றுமில்லை பிரியமானவர்களே. நம்முடைய வாழ்க்கை வெளிப்புறமாக ஆசீர்வாதமாக வெற்றிகரமாக இருப்பது நல்லது. ஆனால் அதற்கு முன்பாக நம்முடைய அந்தரங்க வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கிறதா? நமக்கும் ஆண்டவருக்குமான உறவு சரியாக இருக்கிறதா? அப்படி இல்லாவிட்டாலும் நாங்கள் ஒரு வெற்றிகரமான ஊழியத்தை செய்ய முடியும் என்று இந்த வேத பகுதி நமக்கு சொல்கிறது. நான் பரலோகத்துக்கு போகும்போதும் கூட நமக்கு அநேக சர்ப்ரைசஸ் இருக்கும். இவர்களெல்லாம் பரலோகத்திலே காணப்படுவார்கள் என்று நாங்கள் காண சொல்லுகிற நினைக்கிறவர்கள் அநேகரை நாங்கள் காண முடியாத நிலைமை இருக்கும் என்று இந்த வசனம் சொல்கிறது.
இவர்கள் எல்லாம் வருவார்களா, பரலோகத்துக்கு வருவார்களா, தேவனுடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவார்களா என்று நாங்கள் நினைக்கிற ஜனங்கள் அங்கே இருப்பார்கள். ஆனால் இவர்கள் எல்லாம் வருவார்கள் என்று நாங்கள் நினைக்கிறவர்கள் அநேகர் அந்த இடத்திலே காணப்பட மாட்டார்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய அந்தரங்க வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நாங்கள் ஒரு வெற்றிகரமான சபையை நடத்தலாம், ஆனால் நம்முடைய அந்தரங்க வாழ்க்கை அல்லது நம்ம குடும்பம் எப்படி இருக்கிறது, நம்முடைய பிரைவேட் லைஃப் எப்படி இருக்கிறது, அதுதான் முக்கியம் என்று இந்த வேத பகுதி சொல்கிறது. அதுதான் முக்கியம் பிரியமானவர்களே. வெளிப்புறமான சக்சஸை பார்க்கிலும் முதலாவதாக நாங்கள் செய்ய வேண்டிய சக்சஸ் எங்கே இருக்க வேண்டும்? நமக்கும் ஆண்டவருக்குமான உறவு எப்போதும் சரியா இருக்க வேண்டும். இந்த வேத பகுதியை பார்க்கும்போது எனக்கு அதிசயமா இருந்தது. ஒருவன் கூட சொல்லவில்லை, உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் சுவிசேஷத்தை சொல்லி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தினோம் என்று ஒருவன் கூட இங்கே சொல்லவில்லை. அற்புதங்களை செய்தோம், பிசாசுகளை துரத்தினோம், தீர்க்க தரிசனம் உரைத்தோம் என்று சொன்னார்கள். ஒருவன் கூட ஒரு ஆத்துமாவை ஆதாயப்படுத்தினேன் என்று சொல்லவில்லை. என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஆண்டோடைய இருதயத்தை அவர்கள் அறியவில்லை என்று அர்த்தம். ஆண்டோடைய இருதயம் ஆத்துமாக்கள் மேல் இருக்கிறது பிரியமானவர்களே. ஆண்டவருடைய இருதயம் ஆத்துமாக்களுக்காக துடை துடிக்கிறது. அந்த இதய துடிப்பை இவர்கள் அறிந்தவர்களா இல்லை என்று இந்த பகுதியில சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொல்லவில்லையா அல்லது எழுதப்படவில்லையா, ஆண்டவர் அதை குறிக்கப்படவில்லையா தெரியவில்லை, ஆனால் சொல்லப்படவில்லை. ஆகையால் இன்றைய நாளிலே நம்மை நாமே தற்பரிசோதனை செய்வது நல்லது. நம்முடைய அந்தரங்க வாழ்க்கை வெற்றிகரமாய் இருக்கிறதா? இவ்வளவு வெளிப்புறமாக நமக்கு இத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்கலாம், இத்தனை பேர் லைக் பண்ணுகிறவர்கள் இருக்கலாம், அவர்களுக்கு நாங்கள் ஊழியம் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவர்களாக இருக்கலாம், பேய்களை துரத்துகிறவர்களாக இருக்கலாம், அற்புதங்களும் அடையாளங்களும் செய்கிறவர்களாக இருப்பலாம் இருக்கலாம், நல்லது. ஆனால் நமக்கும் ஆண்டவருக்குமான உறவு சரியா இருக்கிறதா என்று இன்றைய நாளிலே நம்மை நாமே தற்பரிசோதனை செய்வது நல்லது. அவர்களை பார்த்த ஆண்டவர் எப்படி சொல்லுகிறார்? அக்கிரம செய்கைக்காரர்களே. மிகவும் பரிதாபமா இருக்கும் பிரியமானவர்களே. ஆகையால் இன்றைய நாளிலே நம்மை நாமே தற்பரிசோதனை செய்து கொண்டு உங்களுடைய பப்ளிக் சக்சஸுக்கு முன்பாக நம்முடைய பிரைவேட் லைஃப் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.